போன பாட்டுல லவ்குஷ் தங்களோட பாட்டிகள் கிட்ட வந்து சீதா ராமரின் மகன்களான லவ்குஷின் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டுகிறோம் ஆசீர்வாதம் கேட்கிறாங்க. பாட்டிகள் 3 பேரும் அதிர்ச்சியில ராமரை பார்க்க ராமரும் தலையசைக்கிறாரு. உடனே சந்தோஷமா பேரன்களை கட்டிப்பிடிச்சு ஆசீர்வாதம் பண்றாங்க. ராமா, இத்தனை அழகான பேரன்களை கொடுத்து எங்களை நீ திருப்தி அடைய செய்தாய்ன்னு ராமர் கிட்ட சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த மகிழ்ச்சி முழுமையானது அல்ல. எங்கே என் சீதைன்னு கேட்கிறாங்க. உடனே பரதன், தாயே, நீங்கள் மூவரும் நீண்ட தூரம் பயணம் செய்து வந்துள்ளீர்கள். வாருங்கள், சற்று ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள், பிறகு பேசிக்கொள்ளலாம்னு சொல்றாரு. உடனே லட்சுமணன், தாயே கவலைப்பட வேண்டாம். என்னுடைய 2 மகன்களும் இங்கு வந்துவிட்டனர். விரைவில் என் அண்ணியின் வருகையும் நிச்சயம் நிகழும். ஏன் எனில நான் தான் அண்ணியை காட்டில் தனியாக விட்டு வந்தேன். அதனால் நான் நிச்சயம் அண்ணியை அழைத்து வருவேன். உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன்னு சொல்றாரு. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் லவ்குஷ் இளவரசர்கள் எல்லாரும் பேசிட்டே இருக்கிறாங்க. இளவரசர்கள் எல்லாரும் லவ்குஷ் கிட்ட, பாருங்கள், நீங்கள் இருவரும் கேட்கவில்லை என்றால் நாங்கள் நேரடியாக மூத்த தந்தையிடம் பேசுவோம். பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. ஆனால் லவ்குஷ், நீங்கள் எப்படி இத்தனை பொறுமையாக இருக்கிறீர்கள்னு கேட்கிறாங்க. சொல்லுங்கள் லவ்குஷ், உங்கள் பொறுமையின் காரணம் என்னன்னு ஒரு குரல் கேக்குது. யாருன்னு பார்த்தா ராமரோட அம்மா அந்த இடத்துக்கு வராங்க. சீதாராமரை சேர்க்க ராமருடன் யுத்தம் செய்தீர்கள். அஸ்வமேத யாக குதிரையை பிடித்து வைத்தீர்கள். ராமரின் பக்தனான ஹனுமனை கட்டி போட்டீர்கள். ஆனால் இப்போது ஏன் அவரிடம் கேள்வி கேட்க கூட உங்களுக்கு தைரியம் வரவில்லை? இப்போது உங்கள் கேள்விகளுக்கான பதிலை தேட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அப்படியே கட் பண்ணி லவ்குஷ் சகோதரர்கள் எல்லாரும் ராமரை பார்க்க அவரோட அறைக்கு போறாங்க. அங்க ராமர் இல்ல. அவருடைய அரசருடைய வனவாச உடை எல்லாமே அறையில இருக்கிறதல்லவா கவனிக்கிறாரு. தந்தை எங்கு சென்றிருப்பார் என்று எனக்கு தெரியும். என் உடன் வாருங்கள்னு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போறாரு. அப்படியே கட் பண்ணி நகரத்தை காமிக்கிறாங்க. ராமரும் அமைச்சரும் மாறு வேடத்துல நகரத்தை சுத்தி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு இப்ப லவ்குஷ் சகோதரர்களோட வராங்க. குஷாலவா கிட்ட கேக்குறாரு, அண்ணா, நீங்கள் இவ்வளவு நம்பிக்கையுடன் எப்படி சொல்கிறீங்க தந்தை இங்குதான் இருப்பார் என்றுன்னு கேட்கிறாரு. அதுக்கு லவா, மன்னர் ராமர் இதே இரவு நேரத்தில் தான் 13 வருடங்களுக்கு முன்பு நகரத்தை சுற்றி பார்க்க சென்றிருந்தார். அந்த வேளையில தான் அன்னை சீதா ராஜ்யத்தை விட்டு செல்ல வேண்டியிருந்ததுன்னு சொல்றாரு. இப்ப இந்த பசங்க ராமரை அவருக்கு தெரியாம பின்தொடர்ந்துட்டே இருக்கிறாங்க. நகரத்துல அயோத்தி மக்கள் எல்லாரும் ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கிறத ராமர் கவனிக்கிறாரு. மாமியார் மருமகள் கிட்ட பாசமா பேசுறது, கணவன்மார்கள் மனைவி கிட்ட அன்பா நடந்துக்கிறதுன்னு எல்லாரும் ஆண் பெண் வேறுபாடு இல்லாம ஒத்துமையா சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து ராமர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அங்க ஒரு ஸ்வீட் கடைக்காரர் அவரோட மனைவிக்கு பாத்திரம் கழுவுறதுல உதவி பண்றாரு. இதை ராமர் பார்த்துட்டு அப்படியே நிக்கிறாரு. அதை கவனித்து அந்த கடைக்காரர், என்ன நண்பரே இப்படி வியப்பா பாக்குறீங்க? ஹோ, நீங்க சூரதேசத்திலிருந்து வந்திருக்கீங்களா? அதான் இப்படி ஆச்சரியமா பாக்குறீங்க. இது ராமராஜ்யம். இங்க பெண்களும் ஆண்களும் ஒரு வண்டியின் இரு சக்கரங்கள். இருவரில் எந்த வேறுபாடும் இல்லைன்னு சொல்றாரு. அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷமா ராமர் அந்த இடத்தை விட்டு போயிட்டு இருக்கிறாரு. இப்ப ராமர் பின்னாடியே லவ்குஷ் இளவரசர்கள் ஓடி வந்து ராமர் முன்னாடி நிக்கிறாங்க. ராமரை வணங்கிட்டு லவா பேச ஆரம்பிக்கிறாரு.
இப்போது எனக்கு புரிகிறது. சத்தியத்தை உங்கள் கண்களால் காண விரும்பினீர்கள், உங்கள் காதுகளால் கேட்க விரும்பினீர்கள், உண்மையை மனதார உணர விரும்பினீர்கள்னு சொல்றாரு. அதற்கு ராமர், மகனே, ஒரு மனிதன் உணர்ச்சிகளின் பேரில் பெரிய பெரிய வாக்குறுதிகளை அளிப்பான், பெரிய பெரிய வார்த்தைகளை பேசுவான். ஆனால் அதன் பின் அந்த வாக்குறுதிகளை அவனால் பின்பற்ற முடியாது. ஏனெனில் ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றும் உண்மையான சோதனை நேரமும் உணர்ச்சியும் கடந்த பின்புதான் தொடங்கும். அப்போதுதான் தெரியும் அவன் கூறியதை நிறைவேற்றுகிறானா இல்லையா என்று. இன்னைக்கு நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் மன அமைதியுடனும் இருக்கிறேன். ஏனென்றால் நானும் என் சீதாவும் கண்ட கனவு நிறைவேறியுள்ளதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே இளவரசர்கள், அப்படியானால் இப்போது மாதா சீதாவை அழைக்கலாமான்னு கேட்கிறாங்க. அதுக்கு ராமர் சிரிச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்றாரு. அதுக்கு இளவரசர்கள் இன்னும் என்ன சோதனை மீதம் உள்ளதுன்னு கேட்கிறாங்க. அதற்கு ராமர், சோதனை இல்லை மகன்களே, ஒரு செய்தி மட்டும் மீதம் உள்ளது. சீதாவை வரவேற்க முழு அயோத்தியும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவளுடைய ராமனின் செய்தி இன்னும் சென்றடையவில்லைன்னு சொல்லிட்டு அவரோட பையிலிருந்து அவரோட மோதிரத்தை எடுத்து காமிக்கிறாரு. எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் சீதையோட ஆசிரமத்தை காமிக்கிறாங்க. அங்க காற்று வேகமா வீசிட்டு இருக்கு. ஆசிரமவாசிகள் எல்லாம் குடில விட்டு வெளியே வந்து என்ன நடக்குதுன்னு பாக்குறாங்க. சீதையும் வெளியில வந்து பாக்குறாங்க. ஹனுமான் மின்னல் வேகத்துல வந்துட்டே இருக்காரு. சீதை ஹனுமான் சந்தோஷமா கூப்பிடுறாங்க. அனுமனும் தாயேன்னு வந்து சீதையை வணங்குறாரு. இப்ப ராமரோட மோதிரத்தை சீதை கிட்ட கொடுக்குறாரு. அந்த மோதிரத்தை வாங்கி பார்த்ததும் சீதா கண்கலங்குறாங்க. இது அதே முத்திரை அல்லவே, இது வெறும் வளையம் இல்லை. இதுவே சீதையின் உயிர் மூச்சு. இதுவே என் வாழ்க்கையின் சுவாசமாக இருந்தது. அந்த இணைவு மீண்டும் நிகழுமா என்ற எதிர்பார்ப்பும் இதுவே. இன்றைக்கு அதே வரலாறு மீண்டும் திரும்புகிறதா அன்னு கேட்கிறாங்க. அதற்கு ஹனுமன், தாயே, உலகில் என்னை விட சிறந்த அதிர்ஷ்டசாலி யாராக இருக்க முடியும்? அப்போதும் ஸ்ரீராமரின் காரியத்தை நிறைவேற்றும் பாக்கியம் எனக்கே கிடைத்தது. அதே போல் இன்றும் பிரபு ஸ்ரீராமரின் செய்தியை தங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் பாக்கியம் எனக்கே கிடைத்தது. தாயே, ஸ்ரீராமர் உங்களுக்காக சமுத்திரம் மீது பாலம் கட்டினார். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஸ்ரீராமரையும் தங்களையும் இணைக்கும் பாலம் அது இவன் ஹனுமான் ஆனேன் தாயேன்னு ஹனுமன் கண்கலங்குறாரு. தாயே, ராமர் மட்டும் அல்ல, முழு அயோத்தியும் தங்களை வரவேற்க காத்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்றாரு. அயோத்தி மக்கள் தங்கள் தவறை உணர்ந்து விட்டார்கள். அவர்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்க விரும்புகிறார்கள். உங்களை மீண்டும் நகரத்துக்குள் அழைத்து வர விரும்புகிறார்கள் தாயேன்னு சொல்றாரு. உடனே சீதை, ஹனுமா, இது ஸ்ரீராமரின் உணர்ச்சிகளால் எடுத்த முடிவான்னு கேட்கிறாங்க. அதற்கு ஹனுமன், இல்ல தாயே, பிரபு எதையும் உணர்ச்சிகளால் செய்து விடுவதில்லை. அவர் நேரம் எடுத்துக்கொண்டார், ஆராய்ந்து பரிசோதித்தார் தாயே. நீங்களும் பிரபுவும் சேர்ந்து கண்ட கனவு ராமராஜ்யம் என்று முழுமையாக நிறைவேறியுள்ளது தாயே. அதன் மிகப்பெரிய காரணங்களாக உங்கள் பிள்ளைகள் லவ்குஷ் மாறியுள்ளனர். அயோத்தி மாறிவிட்டது. அங்கே ஆண்கள் பெண்கள் என அனைவருக்கும் சம உரிமை கிடைக்கின்றது. குடும்பங்கள் அனைத்தும் ஒன்றாக ஒரே சக்தியாக மாறியுள்ளது தாயே. உங்கள் சோதனை வெற்றியடைந்தது. மக்களின் குற்றப்பார்வையும் அசுர மனப்போக்கும் உங்கள் மற்றும் பிரபுவின் அர்ப்பணிப்பு முன்னிலையில் தோற்றுவிட்டது. நீங்கள் வென்றுவிட்டீர்கள் தாயே. அன்று அசோக வனத்தில் உங்களுக்கு செய்தி கொண்டு வந்ததைப் போல இன்று இந்த ஆசிரமத்திற்கு அதே செய்தியுடன் வந்திருக்கிறேன். இனி சீக்கிரமே என் தம்பிகள் லவ்குஷ், லட்சுமணர், பரதர், சத்ருகன் தாமாகவே வந்து தங்களை அயோத்திக்கு அழைத்து செல்வார்கள்னு சொல்லிட்டு, தாயே இப்போது எனக்கு அனுமதி அளிக்கவும். நான் இப்போதே அயோத்திக்கு சென்று உங்களை வரவேற்பதற்காக ஏற்பாடுகளை செய்யணும்னு சொல்றாரு. ஆசிரம மக்கள் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. உடனே சீதை ஒரு நிமிடம் ஹனுமான்னு சொல்லிட்டு குடிலுக்குள்ள போறாங்க. கையில ஒரு சாப்பாடு மூட்டையை எடுத்துட்டு வராங்க. ஹனுமான் கிட்ட வந்து, இன்னைக்கு எனக்கு தோன்றியது அவருக்கு பிடித்த உணவை சமைக்க வேண்டும் என்று, மறக்காமல் இதை அவரிடம் கொடுத்துடுன்னு சொல்றாங்க. ஹனுமான் அதை கையில வாங்கிட்டு ஏதோ தயக்கமா யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அதை கவனித்த சீதை, ஹனுமான் கவலை கொள்ளாதே, இதில் உனக்காகவும் உணவினை சேர்த்து வைத்துள்ளேன்னு சொல்றாங்க. உடனே ஹனுமன் சந்தோஷப்படுறாரு. இனி பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஹனுமனின் பசியும் தீரப்போகிறதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் ஆயிரமுகன் ஏதோ தீய சக்தியை உருவாக்கிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. சூப்பனங்கை ஆயிரமுகன் கிட்ட, ஏதாவது செய்யுங்கள் அண்ணா, ராமர் மற்றும் சீதையின் சந்திப்பு நடக்கப் போகிறது. அந்த ஹனுமான் சீதைக்கு செய்து கொண்டு வந்திருக்கிறார்னு சொல்லிட்டு இருக்க, அதற்கு ஆயிரமுகன், இந்த சரியான நேரத்தையே நான் எதிர்பார்த்து காத்திருந்தேன். இனி நமக்கு எந்த தடையும் இல்லை என்று நம் எதிரி நினைக்கும் நேரமே நாம் தாக்குதலுக்கு சரியான நேரம்னு சொல்லிட்டு அந்த தீய சக்தியை எழுப்பி விடுறாரு. அப்படியே நெருப்பு பிளம்பிலிருந்து ஒரு அசுரன் உருவாகிறான். அவனோட பேர் அதர்வசுரன். அந்த அசுரன் கிட்ட ஆயிரமுகன் பேசிட்டு இருக்கான். அதர்வசுரா, ரகு குலத்திற்கு எதிரான என் போர் இறுதி கட்டத்திற்கு வந்துள்ளது. ராமரும் சீதாவும் ஒன்று சேர்ந்து விட்டால் ராமாயணம் முடிவுக்கு வந்துவிடும். அதை ஒருபோதும் நான் நடக்க விட மாட்டேன். என் முடிவு ஒரே ஒரு பெண்ணால் மட்டும்தான் நடைபெறும். அது எங்கேயோ இருக்கும் அந்த சீதைதான் அவள். ஆகவே நான் அந்த ராமரிடம் சவால் விட்டு போர் புரிய செல்கிறேன். அந்த சீதையை அயோத்திக்கு செல்ல விடாமல் தடுப்பதே உன் பணி. லவ்குஷ் மற்றும் அவர்களுடன் வருபவர்களை நீ தடுத்தாக வேண்டும். பிரம்மாவின் மூலம் உனக்கு கிடைத்த ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அந்த யுத்தத்திற்கு எதிராக யாராலும் நிற்க முடியாது. இன்று முழு ரகுகுல வம்சமும் எரிந்து சாம்பலாகும். புது ராமாயணம் எழுதப்படும். அதுவே அதன் இறுதி அதிகாரமாகும். இதுவே நிறைவின் நேரம்னு சொல்லிட்டு இருக்கிறான். அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் ராமரை காண்பிக்கிறாங்க. உணவு உண்பதற்காக அமர்ந்திருக்கிறார். இந்த பக்கம் சீதையும் உணவு உண்ண அமர்ந்திருக்கிறாங்க. ராமர் உணவை உண்ண போகும் நேரம், ஒரு நிமிடம் பிரபு இன்னும் அந்த இடத்துக்கு சீதை கொடுத்த உணவோட ஹனுமன் வந்துடுறாரு. உடனே ராமர் ஹனுமன் கிட்ட, ஹனுமா, சீதையை பாத்தியா கேக்குறாரு. அதற்கு ஹனுமன், பிரபு, நான் அவரை சந்தித்தது மட்டுமல்ல, அவர் அனுப்பிய ஒரு காணிக்கையையும் உங்களுக்காக கொண்டு வந்துள்ளேன். இதை தாயார் உங்களுக்காக அனுப்பியுள்ளார்னு சொல்லி அதை ராமர் கிட்ட கொடுக்கிறாரு. ஹனுமன் ராமர் கிட்ட, பிரபு, எனக்கும் பசி உண்டு. ஆனால் அன்னை, முதலில் நீங்கள் இந்த உணவிற்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். பிறகு நானும் சிறிது பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்றாரு. ராமரும் ரொம்பவே சந்தோஷமா அந்த உணவை வாங்கி சாப்பிடுறாரு. அந்த பக்கம் சீதையும் ராமர் உண்பதை உணர கண்ணீர் வடிக்கிறாங்க. இந்த பக்கம் ராமரின் கண்களும் கலங்குகிறது. அப்படியே கட் பண்ணி ராமர் தன்னோட குடும்பத்தோட அமர்ந்திருக்கிறத காமிக்கிறாங்க.
லட்சுமணர் ராமர் கிட்ட, அண்ணா, அண்ணியாரை அழைத்து வர நாங்கள் புறப்படுகிறோம்னு சொல்றாரு. அந்த நேரத்துக்கு அனுமனும் உள்ள வராரு. ஹனுமன் கிட்ட ராமர், ஹனுமா நீயும் செல்ல போறியான்னு கேக்குறாரு. அதற்கு ஹனுமன், பிரபு, அன்னையை அழைக்க இந்த மகன் செல்வேன்னு சொல்றாரு. உடனே ராமர் லவ்குஷ் கிட்ட, நீங்கள் எப்போதும் சீதையுடன் இருந்துள்ளீர்கள், இப்போது என்னுடன் இருங்கள். இனி உங்களை விட்டு ஒரு கணம் கூட நான் தனியாக இருக்க மாட்டேன்னு சொல்றாரு. அதற்கு குஷ், நாங்கள் தாயையும் தந்தையையும் இணைக்க வேண்டும் என்று உறுதி எடுத்திருந்தோம். இப்போது அதற்கான நேரம் வந்துவிட்டது. அதனால் நாங்கள் தாயை அழைத்து வர சென்றாக வேண்டும்னு சொல்ல, உடனே இளவரசர்கள் எல்லாரும் நாங்களும் உடன் செல்ல உத்தரவிடுங்கள் பெரியப்பான்னு கேட்கிறாங்க. உடனே ராமரும் செல்லுங்கள் மகன்களேன்னு உத்தரவு கொடுக்கிறாரு. உடனே மாதாக்களும் அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. உடனே ராமர் அவங்க கிட்ட, நீங்கள் எப்போதும் என்னுடனே இருப்பீர்கள் என்று சொன்னீர்கள் அல்லவா, இப்போது என்னை விட்டு செல்கிறீர்கள்னு கேட்கிறாரு. அதுக்கு ராமருடைய அம்மா, ஆம் ராமா, நாங்கள் என்றும் உன்னுடன் தான் இருப்போம். ஆனால் சீதையை அழைத்து வர வேண்டியதும் எங்கள் கடமைதான்னு சொல்லிட்டு, வாருங்கள் வாருங்கள், சீதை அங்கு காத்திருப்பாள், விரைவாக செல்லலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமா ராமரை தனியா விட்டுட்டு கிளம்புறாங்க. ராமரும் சீதையோட வருகையை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாரு. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் அசுரர்களை காமிக்கிறாங்க. ஆயிரம் முகன் இப்போது அந்த ராமன் தனியாவே இருக்கிறான். ஒரு புறம் அந்த அதர்வசுரன், மறுபுறம் ராமரிடம் நடக்கவிருக்கும் மாபெரும் யுத்தம். நாம் படைவீரர்களை எழுப்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டதுன்னு தன்னோட அசுர சக்தியால் அசுரர்களை உருவாக்குறான். ஒரு மிகப்பெரிய படை வீரர்கள் உருவாகுறாங்க. இப்ப ஆயிரம் முகன், சூப்பனங்கை, பாணாசுரன் எல்லாரும் போருக்கு புறப்படுறாங்க. திடீர்னு ஆயிரம் முகன் நின்னுட்டு ஏதோ யோசிச்சுட்டு இருக்கான். உடனே சூப்பனங்கை, என்னவாயிட்டண்ணா, ஏன் நின்று விடீர்கள்னு கேட்கிறான். அதற்கு ஆயிரமுகன், நாம் அயோத்திக்கே நேராக செல்லும் முயற்சி ஆபத்தானது. பாம்பின் குகையில் கையை வைப்பதற்கு பதில் அந்த பாம்பை அதன் குகையிலிருந்து வெளியே வர வைக்க வேண்டும். அயோத்தி ராமனின் கோட்டை, அங்கே அவன் நிச்சயம் வெற்றி பெறுவான். ஆகையால் அந்த ராமனை அயோத்தியிலிருந்து வெளியே வர வைக்க வேண்டும். அதற்கான வழியையும் நான் யோசித்து விட்டேன்னு சொல்லிட்டு நான் உடனே வருகிறேன்னு சொல்லிட்டு போறாரு. அந்த பக்கம் வனப்பகுதியில் மக்கள் எல்லாரும் வேலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு ஆயிரமுகன் ஒரு வயசானவர் போல வேடமணிந்து வந்திருக்கான். மகாராணி சீதா அயோத்தி வரப்போகிறார். அவர் வருகையினால் அயோத்தி முழுவதும் மகிழ்ச்சியால் நிரம்பிவிடும்னு மக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் அருகில் வந்த ஆயிரமுகன், சகோதரரே, கொஞ்சம் குடிப்பதற்கு தண்ணீர் கிடைக்குமான்னு கேட்கிறாரு. அதற்கு அந்த வாலிபரும், ஏன் இல்ல, இதோ எடுத்துக்கொள்ளுங்கள்னு தண்ணி கொடுக்க அவன் பக்கத்துல வராரு. இப்ப ஆயிரமுகன் தன்னோட சக்தியினால அந்த நபரை கல்லாக்கிடுறான். அவனை எதிர்த்து வர எல்லாரையுமே கல்லாக்கிடுறான். இப்ப அந்த இடத்துக்கு ஒரு சின்ன பையன் வரான். அந்த பையன் இங்க நடக்கிறது பார்த்துட்டு நகரத்துக்குள்ள சொல்றதுக்கு காப்பாற்றுங்கள்னு சொல்லிட்டு ஓடுறான். உடனே ஆயிரமுகன் சிரிச்சுக்கிட்டே, வேகமாக ஓடு, ஓடிச் சென்று என் செய்தியை அந்த ராமனிடம் விரைவாக கூறுன்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். அதர்வசூரா, உன் பணியை தொடங்கு. அந்த பக்கம் சீதையை அழைக்க போறவர்களை தடுப்பதற்காக அசுரனுக்கு ஆணையிடுறான். அந்த பக்கம் எல்லாரும் சந்தோஷமா குதிரையில சீதையை அழைக்க போயிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல அதர்வசுரன் நிறைய பாம்புகளை உருவாக்குறான். உடனே குதிரைகள் எல்லாம் அப்படியே நின்னுடுது. தேரோட்டி ஹனுமான் கிட்ட, ஹனுமான் அவர்களே, ஏன் குதிரைகள் திடீரென்று நின்று விட்டதுன்னு கேட்கிறாரு.
உடனே ஹனுமன் கீழே இறங்கி என்ன நடக்குதுன்னு பாக்குறாரு. அங்க நிறைய பாம்புகள் இருக்கிறத பாக்குறாரு. என்னாச்சு ஹனுமான் அவர்களே, எல்லாம் சரிதானே லவ்குஷ் கேக்குறாங்க. சற்று எச்சரிக்கையாக இருங்கள் லவ்குஷ், இங்கே ஏதோ மாயை நடந்து கொண்டிருப்பது போல் தோன்றுகிறதுன்னு சொல்றாரு. ஹனுமான் அதை தாக்க முயற்சி பண்றப்ப அந்த பாம்புகள் எல்லாம் மறைஞ்சிடுது. உடனே லட்சுமணர் என்னாச்சு ஹனுமான்னு கேக்குறாரு. அதுக்கு ஹனுமன், ஒண்ணுமில்ல லட்சுமணரே, நீங்கள் அனைவரும் தாயார் இருக்கும் இடத்திற்கு செல்லுங்கள், நாங்கள் விரைவில் வந்து சேருகிறோம்னு சொல்லி அவர்கள் அனைவரையும் அனுப்பி வைக்கிறாரு. இப்ப ஹனுமன் மகாதேவரை வணங்குறாரு. மகாதேவ், தயவு செய்து அருள் புரியுங்கள், இந்த சிக்கலிலிருந்து மீள வழிகாட்டுங்கள்னு வேண்டாரு. இப்ப ஹனுமன் உடலிலிருந்து 4 ஹனுமன் நிழல்கள் தோன்றி அவர்களை பின்தொடருது. மகாதேவ், உங்களுடைய அருளால் அவர்கள் மீது என் நிழலை பரப்பியுள்ளேன். அவர்கள் ஆசிரமத்தை அடையும் வரை அவர்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்கட்டும்னு வேண்டாரு. கைலாய மலையில சிவபெருமானையும் காமிக்கிறாங்க. அவரும் ஹனுமனோட வேண்டுதலை சந்தோஷமா ஏத்துக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் அந்த சிறுவன் அரண்மனையை நோக்கி ஓடி வந்துட்டு இருக்கான். அரண்மனை கிட்ட போய் ஸ்ரீராம் ஸ்ரீராம், மிகப்பெரிய ஆபத்து வந்துள்ளதுன்னு காவலர்கள் கிட்ட சொல்லிட்டு மயங்கி விழுந்துடுறான். உடனே காவலர்கள் அந்த சிறுவனை மந்திரி கிட்ட தூக்கிட்டு போறாங்க. அந்த பக்கம் அசுரன் அவனோட வேலையை ஆரம்பிச்சிட்டான். வேடர்களோட கிராமத்தை தன்னோட தீய சக்தியினால் தாக்கிட்டே இருக்கிறான். அங்கிருந்து ஒரு சின்ன பொண்ணு தப்பிச்சு ஹனுமன் லவ்குஷ் இருக்கிற இடத்துக்கு ஓடி வருது. வந்து தடுக்கி விழுந்துடுது. லவ்குஷ் போய் தூக்கி விடுறாங்க. அந்த சின்ன பொண்ணு உடல் முழுக்க காயங்கள் இருக்கு. லவ்குஷ் அந்த பொண்ணு கிட்ட இதை செய்தது யாரு, உனக்கு என்னவாயிச்சுன்னு விசாரிக்கிறாங்க. அந்த ராட்சசன் அந்த ராட்சசன்னு சொல்லிட்டு இருக்கு. உடனே ஹனுமன், லவ்குஷ் ஒரு கணம் பின்வாங்குங்கள், அந்த பெண் மாயையின் சூழ்ச்சியாக கூட இருக்கலாம்னு சொல்றாரு. உடனே லவ்குஷ் பின்னாடி போயிடுறாங்க. ஹனுமன் அந்த சிறுமி அருகில் வந்து அந்த பெண் தலையில கை வைத்த உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறாரு. உடனே ஹனுமன், இந்த சிறுமி சொல்றது உண்மைதான், அசுரர்கள் இவளது கிராமத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை தூக்கி தேரில் அமர வைத்து இவளை விரைவாக வைத்தியரிடம் அழைத்து செல்லுங்கள்னு வீரர்களோடு அனுப்பி வைக்கிறாரு. அதற்கு அந்த பெண், என்னுடைய குடும்பம் எனது கிராமம்னு அழுகுது. அதை பற்றி கவலை கொள்ளாதே, நாங்கள் சரி செய்கிறோம்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஜெய் ஸ்ரீராம்னு பதிவிடுங்கள். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளை பார்ப்போம். நன்றி.